Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை ஜோசியமா தன்னம்பிக்கையா? பாலா அப்படிங்கிற ஒரு நபர் தனக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு நினைச்சு ஒரு ஜோசியக்காரரை பார்க்கறதுக்காக போனான். ஜோசியக்காரர் அவனுடைய ஜாதகத்தை எல்லாத்தையுமே பார்த்துட்டு அதை கணிச்சிட்டு, உனக்கு நேரமே சரியில்லைப்பா, புதுசா எந்த முதலீடும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு. பாலாவோட முகம் மொத்தமா மாறி போச்சு. அவனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அவர் சொன்னதை நினைச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்த பாலா தன்னோட சுட்டி நாய் சிம்பாவை அழைச்சு கொண்டு வாக்கிங்க்கும் போனான். எதிர்பாராத விதமாக குறுக்க ஒரு முயல் குட்டி ஓடியதும் அதை விரட்டிக்கிட்டே சிம்பா முழு வீச்சுல ஓடிச்சு. பல மணி நேரம் தேடியும் சிம்பா கிடைக்கவே இல்லை. பாலா வருத்தத்தோட வீட்டுக்கு வந்து சிம்பா புகைப்படத்தை முகநூல்லையும் வாட்ஸ்அப்லையும் கண்டுபிடித்து தருபவர்கள் அழைக்குமாறு அவனது தொடர்பையும் சேர்த்து பதிவிட்டான். ஜோசியர் சொன்னது போல தனக்கு நேரம் தான் சரியில்லை அப்படின்னு நினைச்ச பாலா அவனோட வியாபாரம் குறித்து பேச வந்த நிறைய நபரை திருப்பி அனுப்பியும் விட்டான். ஒரு வாரம் கழிச்சு அவனுக்கு ஒரு அழைப்பு வந்தது. முத்துமணி அப்படிங்கிற ஒரு பெண் சிம்பா தங்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு கூறினான். சிம்பாவை அழைக்கிறதுக்காக சென்ற பாலாவுக்கு முத்துமணியை ரொம்பவும் பிடிச்சும் போச்சு. அவங்களுக்குள்ள காதலும் உருவாச்சு. சிம்பா காணாமல் போனது நல்லதுதான், அதனாலதான் முத்துமணியை சந்திக்க முடிஞ்சது அப்படின்னு நினைச்சு மகிழ்ந்தான் பாலா. இருவரின் நட்பு தொடர்ந்தது. இருவரும் திருமணம் செய்யவும் முடிவு செஞ்சாங்க. வீட்டுல இது குறித்து சொன்னபோது ஜாதகம் பொருந்தவில்லை, திருமணம் வேண்டாம் அப்படின்னு தடுத்துட்டாங்க. ஆனா முத்துமணியை மறக்க முடியாம பதிவு திருமணம் செய்ய முடிவெடுத்தான் பாலா. திருமண நாள் அன்னைக்கு மாலை வாங்க கடைக்கு சென்ற போது ஹெல்மெட் திருடு போயிருச்சு. தேட நேரம் இல்லாததால ஹெல்மெட் இல்லாமலே பைக்கை ஓட்டினான். பைக்கில் சென்று கொண்டிருக்கும் போது பைக்கு குழியில் இறங்கி தடுமாறி விழுந்து தலையில அடியும் பட்டுது. பாலா கண் திறந்து பார்க்கும்போது மருத்துவமனையில இருந்தான். ஜோசியர் சொன்னது போல ஜாதகம் சேராததாலதான் இப்படி நடந்துருச்சு அப்படின்னு நினைச்சு திருமண முடிவு எடுத்திருக்க கூடாது அப்படின்னு நினைச்சான் பாலா. ஸ்கேன் செஞ்சு பார்த்தபோது மருத்துவர் உன்னோட தலையில ஒரு கட்டி இருக்கு அப்படின்னு சொன்னாரு. சாதாரணமாக இது போன்ற கட்டிகள் ஆரம்ப கட்டத்தில் தெரியாது, அது வளர்ந்த பின் தான் தெரியும். முற்றி போய் சிகிச்சை பலனளிக்காம இறந்து போயிருவாங்க. நல்ல வேளை இந்த விபத்து உனக்கு நன்மையே செஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாரு டாக்டர். தனது முட்டாள்தனத்தை நினைச்சு வருந்தினான் பாலா. சிறிது நாட்கள்ல அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு கட்டியும் நீக்கப்பட்டது. முத்துமணியையும் அவன் திருமணம் செஞ்சுக்கிட்டான்.
ஜோசியம், ஜாதகம் இது எல்லாமே ஒரு காலகட்டத்தில் அறிவியலாக பார்க்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு அது ஒரு வியாபாரமாக பார்க்கப்படுகிறது. இன்னைக்கு யார் உண்மையை சொல்றாங்க, யார் பொய் சொல்றாங்க அப்படிங்கிறது நிறைய நேரத்துல நம்மளால கண்டுபிடிக்க முடியாமையே போயிடுது. ஜோசியர் சொன்னதை நினைச்சுதான் நம்ம வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னா ஆண்டவன் நமக்கு அறிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்த எதுக்கு கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். கடவுள் நமக்கு தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆயுதத்தை கொடுத்துருக்கான். வாழ்க்கையில நம்ம எந்த முடிவு எடுத்தாலும் சரி, எதிர்காலத்தில் வரும் விளைவுகள் எல்லாத்தையுமே நாம சமாளிக்கிறதுக்கு நாம தயாராகத்தான் இருக்கணும். கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கைய நேர்மையா வாழுங்க. கடவுள் கண்டிப்பா நமக்காக துணை இருப்பான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.